Thank you, Jesus. Leba mama rakara mashahara handali kirishi kiri hindali. Leba mama rakara mashahara handali kara shigiri hindali. Leba rakara mashahara handali koromo shikiri hime hindali. Leba rakara mashikiri hindali. Leba mama rakara mashahara handali. Leba rakara mashikiri hindali. Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Jesus. Amen. இந்த புதிய வாரத்துக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த நாள்ல Amen நீர் எங்களுக்கு புதிய கிருபைகளை வைத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது, அதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. Amen, ஹalleluya. காலை நேரத்தில் Amen உம்மை தொழுது கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். Amen, உம்மை போற்றி பாட நாங்கள் வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you, Jesus. Leba mama marakara mashikiri hindili லேபர ஹந்தலி கொரோமோ ஷஹர ஹந்தலி. எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றுகிறவர். Amen, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Amen, Amen. Thank you, Jesus. உன்னதங்களை உயர்ந்திருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். Amen. உம்மை நாங்கள் புகழுகிறோம். லேபா மாமா ரகாரா லேபா காரா ஷிக்கிரி ஹிந்தலி கொரோமோ ஷஹரா ஹந்தலி லேமா ரைகாரா மஷிக்கிரி ஹிந்தலி லேபா ரகாரா மஷஹரா ஹந்தலி. உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கண்மலையே, உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கண்மலையே. செங்கடலும் பிளந்து போகும், யுத்த சேனையும் அமர்ந்திடும். செங்கடலும் பிளந்து போகும், யுத்த சேனையும் அமர்ந்திடும். எங்கள் புகலிடமே எங்கள் தஞ்சமே, பெரும் கண்மலை நிழலே. எங்கள் புகலிடமே எங்கள் தஞ்சமே, பெரும் கண்மலை நிழலே. உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கண்மலையே, உம்மை போற்றி பாடுவோம் எங்கள் உயர்ந்த கண்மலையே. Amen. Hallelujah, hallelujah. Thank you, Jesus. Thank you. Amen. Hallelujah.
உபாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, கொலைசெய்யப்பட ஒருவனுக்கு ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்க அவனை கொலை செய்யும்படி மரத்திலே தூக்கி போடுவா தூக்கி போடுவாயானால் இரவிலே அவன் பிரேதம் மரத்திலே தொங்கலாகாது, அந்நாளில் தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன், ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் உன் தேசத்தை தீட்டுப்படுத்தாயாக. ஒருவேளை மரத்துல ஒருத்தரை வந்து தூக்கி போடுற, அவன் ரொம்ப தப்பு பண்ணியிருக்கிறான், கொலை செய்யப்பட்டவனா இருக்கிறான், அவனை வந்து ஒருவேளை தூக்கி போடுற அப்படின்னா நீ இரவு முழுவதும் அப்படி பண்ணக்கூடாது. இரவிலே அவன் பிரேத மரத்திலே தொங்கலாகாது, அந்நாளில் தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். ஒரு மரத்துல தொங்கி சாகிறான் அப்படின்னா அவன் தேவனால் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி உபாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணுல இருக்கு. அதே கலாத்தியர் மூணு பதிமூணு, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். Amen, ஹல்லேலூயா. லேமா ரகாராமா ஷீக்கிரி ஹிந்திரி. ஒருவன் மரத்துல தூக்கப்பட்டான்னா, தூக்கப்பட்டு சாகிறான்னா அவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். இது ஜீசஸ்க்கு தெரியும், ஜீசஸ்க்கு தெரியும் இது தேவனால் சபிக்கப்பட்டது. அப்போ ஒருவேளை நீங்க பாருங்க, ஜீசஸ்ட வந்து தேவன் சொல்றாரு மரத்துல சிலுவையில சாகணும், சிலுவையில மரிக்கணுங்கும் போது ஜீசஸ்க்கு எப்படி இருந்திருக்கும்? அரே, சிலுவையில மரிக்கிறதா, மரத்துல தூக்கப்பட்டவன்னா சபிக்கப்பட்டவன், சாபமான சாகணுமா அப்படின்னு யோசிச்சிருப்பாரு. எப்படி இருந்திருக்குங்க? நமக்காக அவர் சாபமானார். யாருமே அப்படி ஒரு மரணத்தை யாராவது விரும்புவாங்களா? யாருமே விரும்பவே மாட்டாங்க. மரத்துல தூக்கப்பட்டு சாகிறனா அவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். ஜீசஸ் பாவமே செய்யல, ஆனா ஜீசஸ் மரத்தில் தூக்கப்பட்டு செத்தார்னா உங்கள் பாவத்தின் விளைவை அவர் ஏற்றுக்கொண்டார். Amen, ஹல்லேலூயா. நம்முடைய பாவத்தை மட்டுமல்ல, நம்முடைய பாவத்தின் விளைவையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நிறைய பேர் நீங்க சொல்லி கேட்டிருப்பீங்க, அவன் பண்ண அநியாயத்துக்கு தான் அவன் கஷ்டப்படுறான், நான் ஏன் கஷ்டப்படுறேன், நான் பண்ண அநியாயத்துக்காக நான் கஷ்டப்படுறேன். நான் சொல்றேன், இல்லை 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 இல்லை, நீங்கள் பண்ண அநியாயத்தின் விளைவை இயேசு சுமந்து கொண்டார். Amen, ஹல்லேலூயா. இயேசு சுமந்து கொண்டார். சொல்லுவோமா, நான் பண்ண பாவத்துக்கு விளைவை இயேசு சுமந்து கொண்டார். Amen. எனக்கு சாபம் இல்லை. Amen, ஹல்லேலூயா. அதனால நான் பாவம் பண்ண போறதில்லை.
Amen. ஹalleluya. தேவன் என்னை நேசிக்கிறார், இயேசு என்னை நேசிக்கிறார், நான் இயேசுவோடு இணைந்திருக்கிறேன். Amen. ஹalleluya. நான் பண்ண பாவத்துக்கும் சாபத்தை இயேசு வாங்கி கொண்டார், எனக்கு சாபம் இல்லை. Amen. ஹalleluya, ஹalleluya. இந்த நாள்ல ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். Amen. நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை மட்டும், நாங்க பண்ண பாவத்தின் எல்லா சாபத்தையும் நீர் சுமந்து கொண்டீர். Amen. Thank you Jesus. நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் மட்டுமே தான் எனக்கு இருக்கே தவிர எனக்கு சாபங்கள் இல்லை. Amen. ஹalleluya. ஏன்னா என்னுடைய பாவத்தையும் நீர் சுமந்து கொண்டீர், சாபத்தையும் நீர் சுமந்து கொண்டீர். Thank you Jesus. Thank you, thank you. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார். Amen. ஹalleluya. அவர் சாபமாவே ஆயிட்டார். Amen. முழு உருவமே சாபமா மாறிடுச்சு. Amen. எனக்காக, நமக்காக, உங்களுக்காக. Amen. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. Thank you, thank you, thank you. Hallelujah, hallelujah. இப்ப Amen, Amen. நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. இப்படி இருக்கிறனால ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புரஜா புறஜாதிகளுக்கும் வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. Amen. ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. லேபர காரம ஷஹர ஹந்தலி லேபர ஹந்தலி கர ஷிக்ரி ஹிந்திலி லேப மம ரகாரம லேப ரகாரம ஷிஹிரி ஹிந்திலி. நான் சாபத்திலிருந்து விடுதலையாக இருக்கிறேன். Amen. எனக்கு இனி சாபம் இல்லை, எனக்கு பிளஸ்ஸிங் மட்டும்தான், எனக்கு கேஸே இல்லை. யாராவது என்ன எனக்கு என்ன சபிச்சாங்களாலும் அந்த சப் சாபம் எனக்கு பலிக்காது. ஏன்னா இயேசு சுமந்து கொண்டார். ஹalleluya, ஹalleluya. லேபாமா ரகாரமா லேபா ரகாரமா ஷிக்கிரி ஹிந்திலி. அதனால நீங்க பாவம் செய்யாதீங்க. ஓகே, இயேசு தான் சுமந்து கொண்டார்ல, அப்போ நான் பாவம் செஞ்சாலும் இயேசு சுமந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி நீங்க பாவம் செய்யாதீங்க. நீங்க இயேசுவோடு இணைந்திருக்கிறீர்கள். Amen. ஹalleluya. இப்ப நீங்க தனியா மட்டும் இல்லை. Amen. இப்படி பாவத்திலிருந்து விடுதலையாகி பிசாசிலிருந்து விடுதலையாகி மட்டும் இல்லை, இப்பொழுது இயேசுவோடு இணைந்திருக்கிறீர்கள். Amen. ஹalleluya. Thank you Jesus. Thank you Father. Thank you, thank you, thank you. Amen. எங்களை சாபத்திலிருந்து நீங்களாக்கி இருக்கிறீங்க. Amen. நாங்கள் இனி எந்த விளைவையும் சந்திக்க போவதில்லை. நான் பத்து வருஷத்துக்கு பண்ண முன்னாடி என்ன பண்ணனோ அதோட விளைவை நான் சந்திக்க போவதே இல்லை. Amen, Amen. எனக்கு ஆசீர்வாதம் மட்டுமே தான் இருக்கு, எனக்கு நல்வாழ்வு மட்டும்தான் இருக்கு, எனக்கு பிரைட் ஃபியூச்சர் மட்டும்தான் இருக்கு. நான் நல்லா தான் இருப்பேன். Amen. ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் ரத்தத்தினால் நான் நல்லா தான் இருப்பேன். இயேசு எனக்கு செய்த கிரியினால் நான் நல்லா தான் இருப்பேன். சொல்லுவோமா, நான் நல்லா தான் இருப்பேன், நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
ஏன்னா இயேசு எனக்காக கிரியை செய்து முடித்து விட்டார். Amen. இயேசுவின் கிரியை நிமித்தம் நான் சந்தோஷமாக இருப்பேன். லேபாமா ரகாரா ஷிக்கிரி ஹிந்திலி லேபர ஹந்தலி கொரோமோ ஷஹர ஹந்திலி லேகாரா ஷிஹிரி ஹிந்திலி கொரோமோ ஷஹர ஹந்திலி. Amen. இந்த ஆன்லைனில் கலந்துருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் பேசுகிறேன். அவங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. லேமா ரகாராமா ஷிஹிரி ஹிந்திலி லேகரா ஷிக்கிரி ஹிந்திலி. வியாதியில் இருக்கிறவங்க எல்லா வியாதியும் குணமாவதாக என்று நான் பேசுகிறேன். லேபா மாமா ரகாராமா ஷிக்கிரி. பாவத்தின் விளைவாக நடந்த எல்லா விளைவையும் இயேசு சுமந்து கொண்டபடியினால் Amen, நீங்கள் சுகமா இருப்பதுதான் Amen கரெக்டான விஷயம், நியாயமான விஷயம். நீங்கள் வியாதியாக இருப்பது அநியாயமான விஷயம். ஏன்னா இயேசு ஏற்கனவே உங்கள் வியாதிகளை சுமந்து கொண்டார், உங்கள் நோய்களை சுமந்து கொண்டார், உங்கள் சாபத்தை சுமந்து கொண்டார், உங்கள் பாவங்களை சுமந்து கொண்டார். நீங்கள் வியாதியாய் இருப்பது அவசியமற்றது. Amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேபா மாமா லேகாரா ஷிக்கிரி ஹிந்திலி. Amen. இயேசுவின் நாமத்தினாலே I process healing in the name of Jesus. வியாதியா இருக்கிற ஒவ்வொருவரும் ஹீல் ஆவார்களாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரா லேபா ரகாரா ஷிக்கிரி ஹிந்திலி மேமா மாமா ரகாரா ஷஹரா ஹந்திலி லேகாரா ஷிக்கிரி ஹிந்திலி கராமா ஷஹரா ஹந்திலி லேமாமா ரகாரா ஷிஹெரி ஹிந்திலி லேபரா ஹந்திலி. ஒருவேளை யாராவது உங்களை சபிக்கிற சபிச்சிருக்கிற உனக்கு சாபம் தான் ஒர்க் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, இயேசு எனக்காக சாபமானார். Amen. ஹல்லேலூயா. இயேசு எனக்காக சாபமானார், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். Amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு. Amen. ஹல்லேலூயா. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் சபிக்கப்பட்டவன் அல்ல. என் சாபத்தை இயேசு சுமந்து கொண்டார். பாவமே செய்யாதவர் சாபமா தொங்கினார். நான் என்ன, எதுக்காக அவர் சாபமா தொங்கினார்? என்னுடைய சாபத்தை அவர் வாங்கிட்டார். Amen. ஹல்லேலூயா. உங்களுடைய சாபத்தை அவர் வாங்கிட்டார். Amen. அவர் அதை முடித்து விட்டார். Amen. ஹல்லேலூயா. சாபத்தவே ஜெயிச்சிட்டார். Amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you. எங்களுக்காக நீர் கிரியை செய்து முடித்து விட்டீர். Amen, Amen. நாங்கள் அதில் களி கூர்ந்து வாழ கடவோம். Amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லே மாமா ரகாரமா ஷா. இனி ஒருபோதும் நீங்கள் சாபத்துக்கு பயப்படாதீங்க. யாராவது நீ சொன்னாங்கன்னா நீ நீ சாபத்தில் இருக்கிற, உன் பரம்பரையில் இருந்த சாபம் தான் உனக்கு இருக்குது, இல்லை உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவம், இல்லை நீ செஞ்ச பாவம், எதை எதையுமே ஏத்துக்காதீங்க. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். Amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவ்வளவுதான். இல்லை நீ பாவம் பண்ணியிருக்க, இல்லை நீ வந்து இப்படி நீ மீறிட்ட, எது எதுவாக இருந்தாலும் சரி, எனக்காக இயேசு சாபமானார்.
Amen. எனக்காக இயேசு சாபமானார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து எனக்காக மரத்திலே தூக்கப்பட்டு சாபமானார். Amen. Hallelujah, hallelujah. Jesus, thank you Jesus, thank you Jesus. இந்த நாள்ல உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Amen. நீர் எங்களுக்காக சாபமானீர் டாடி. Amen. நன்றி, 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 நன்றி. Thank you Jesus. நீர் எங்களை சாபத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறீங்க. பாவத்திலிருந்து மட்டும் இல்ல, சாபத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறீங்க. Amen. ஹalleluya, ஹalleluya. நீங்க பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாடுல பாவம் செஞ்சா பாவங்கள் சில நேரங்களில் தேவன் மன்னிச்சிருக்கிறாரு. ஆனா அதோட விளைவை அவங்க சந்திச்சிருக்காங்க. நீங்க தாவீது எடுத்துக்கோங்க. தாவீது பாவம் பண்றாரு. தாவீது பாவம் பண்ணணும்னு தேவன் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஓகே நான் மன்னிச்சிடுறேன்னு சொல்லி. ஆனா தாவீதுக்கு வாழ்க்கையில நடந்ததோ பார்த்தீங்கன்னா அதோட விளைவை அவன் சந்திச்சான். அந்த பாவத்தினால வந்த விளைவு சாபம் அவனுக்கு இருந்துச்சு, அது தொடர்ந்துச்சு. நான் பா நீங்க பாத்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்துல வர சாபம் அவனுக்கு நடந்திருக்கும், தாவீதுக்கு நடந்திருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா நான் பாக்குறேன், கிறிஸ்துவோ நம்மை பாவத்திலிருந்து மட்டுமல்ல சாபத்திலிருந்து விடுதலையாக்கி. சாபம்னா என்ன? ஒண்ணு ரொம்ப சிம்பிள். சாபம்னா என்ன? பாவம்னால வர்ற விளைவு தான் சாபம். Amen. ஹalleluya, ஹalleluya. அந்த விளைவை அவர் சுமந்து கொண்டார். Amen. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. லேபாரா, உங்க அப்பா அம்மா என்ன வேணாலும் பாவம் பண்ணியிருக்கலாம், உங்க தாத்தா பாட்டி என்ன பாவம் என்ன வேணாலும் பாவம் பண்ணியிருக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். விளைவை இயேசு சுமந்து கொண்டார். Amen. நீங்க சுமக்க தேவையே இல்லை. Amen. சாபத்தை நீங்கள் சுமக்க தேவையே இல்லை. ஏன்னா அவர் சுமந்து கொண்டார். என் இயேசு சுமந்து கொண்டார். Amen. சொல்லுவோமா? என் இயேசுவே, நீர் விளைவை சுமந்து கொண்டீர், நன்றி தகப்பனே, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். Amen. ஹalleluya. நியாயப்பிரமாணத்துல ரெண்டுமே இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, சாபமா இருக்கு. அதுல கலாத்தியர் மூணுல சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி இருக்கிறார். அப்படின்னா என்ன? ஆசீர்வாதம் மட்டும் இருக்கு, சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கிட்டார். Amen. ஹalleluya. எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஆசீர்வாதம் மட்டும்தான். I am a blessed person. Thank you Jesus, thank you Father. எனக்கு ஆசீர்வாதத்தை மட்டுமே வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, அதற்காக உங்க நன்றி. Thank you, thank you. சிலர் சொல்லலாம், ஆசீர்வாதத்தை மட்டும் பேசுறாங்க, ஆசீர்வாதத்தை மட்டும். ஆமா, எனக்கு ஆசீர்வாதம் மட்டும்தான் தேவன் வச்சிருக்கிறார். எனக்கு சாபத்தை அவர் சுமந்து கொண்டார். Amen. என்னுடைய சாபத்தை அவர் சுமந்து கொண்டார். எனக்கு ஆசீர்வாதம் மட்டும்தான் வச்சிருக்கிறார். அப்போ ஆசீர்வாதத்தை மட்டும் தான் நம்ம பேசுவோம். Amen. ஹalleluya, ஹalleluya. நீ போகிலும் ஆசீர்வாதமா இருப்பாய், வருகிலும் ஆசீர்வாதமா இருப்பாய், நீ பட்டணத்திலும் ஆசீர்வாதமா இருப்பாய், நீ வெளியிலும் ஆசீர்வாதமா இருப்பாய். Amen. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீ டவுன்ல இருந்தாலும் ஆசீர்வாதமா இருப்ப, வில்லேஜ்ல இருந்தாலும் ஆசீர்வாதமா இருப்ப, சிட்டில இருந்தாலும் ஆசீர்வாதமா இருப்ப, நீ போகினாலும் ஆசீர்வாதமா இருப்ப, வரும்போது ஆசீர்வாதமா இருப்ப. உன் கூடையும் மா பிசைகிற தொட்டியும் நிரம்பி வழியும். Amen. ஹalleluya, ஹalleluya. லேபாமா லேகாரா ஷிக்ரி ஹிந்திலி. குறைவே இல்லாத ஒரு நிலைதான் Amen தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஹalleluya. Thank you Jesus, thank you Father. Amen, amen. என்னுடைய பேங்க் பேலன்ஸ் நிறைவதாக. Amen. ஹalleluya. ஏனென்றால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். Amen, Amen. எனக்கு சாபம் இல்லை, நான் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரனா இருக்கிறேன். Amen. என்னாலே என்னோடு இருக்கிற எல்லாமே ஆசீர்வதிக்கப்படும். ஏன்னா நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நானே ஆசீர்வாதமா இருக்கேன். I am a blessed person. Amen. ஏதோ ஒரு பொருள்னால நான் blessed இல்லை, நான் தான் blessed. என்னால அந்த பொருள் ஆசீர்வதி ஆசீர்வாதமா இருக்குது. Amen. Hallelujah. Thank you Jesus, thank you Father. இந்த நாள் ஆன்லைன்ல கலந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் பேசுகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் தேவன் உங்களை நிறைத்திருக்கிறார். Amen. ஹalleluya. இனி ஒருபோது கவலைப்படாதீங்க, ஒருபோது வருத்தப்படாதீங்க, ஒருபோது பயப்படாதீங்க. எதிர்காலத்தை குறித்து நான் எப்படி இருக்க போறனோ, இப்படி இருக்குதே, என் நிலைமை இப்படி இருக்கே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மட்டுமே வைத்திருக்கிறார். நீங்க சந்தோஷமா தேவனை துதித்து பாடி களிகூர்ந்து எந்திரித்து போங்க. Amen. ஹalleluya. தேவன் உங்களுக்கு வாய்க்க செய்வார். Amen. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி செல்வார். Amen. இயேசுவின் நாமத்தினாலே ஆன்லைன்ல கலந்திருக்க ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். Amen. அவர்களுடைய எல்லா பொருளாதாரமும் பெருகுவதாக என்று நான் பேசுகிறேன். எல்லா வியாதிகளும் நீங்குவதாக என்று நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. Amen, Amen.